Sargam 28. செலுத்திய அஸ்திரங்களை திரும்ப அழைப்பது எப்படி? அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு முகமலர்ச்சியுடன் தூயவராக சென்று கொண்டிருந்த ராமன் விஸ்வாமித்திரரை பார்த்து கேட்டார். தேவர்களாலும் அசுரர்களாலும் வெற்றி கொள்ள முடியாத அஸ்திரங்களை பெற்றுக் கொண்டு விட்டேன். ஐயனே, செலுத்திய அஸ்திரங்களை திரும்பவும் அழைத்துக் கொள்வது எப்படி என்று அறிந்து கொள்ள விரும்புகிறேன். காக்குத்தன் இவ்வாறு கேட்டவுடன் பேரறிவாளரும் நெஞ்சுறுதி உடையவரும் நியமங்களை அனுஷ்டிப்பவரும் தூயவருமான விஸ்வாமித்திரர் செலுத்திய அஸ்திரங்களை அவைகளின் வேலை முடிந்தவுடன் திரும்ப வருவதற்கான மந்திரங்களை உபதேசித்தார். சத்யவான், சத்யகீர்த்தி, திருஷ்டம், ரபசம், பிரதிஹாரதரம், பிராங்முகம், அவாங்முகம், லக்ஷ்யம், அலக்ஷ்யம், திருடநாபம், சுனாபம், தசாக்ஷம், சதவக்திரம், தசசீர்ஷம், சதோதரம், பத்மநாபம், மகாநாபம், துந்துநாபம், ஸ்வநாபம், ஜௌதிஷம், கிருஷணம், நைராஸ்யம், விமலம், யோகந்தரம், வினித்ரம், தைத்தியம், பிரதமனம், சுச்சிர்பாகு, மகாபாகு, நிஷ்குலி, விருச்சி, சார்ச்சிமாலி, திருதிமாலி, விருத்திமான், ருச்சிரம், பித்ரியம், சௌமனசம், விதூதம், மகரம், கரவீரகரம், தனம், தானியம், காமரூபம், காமருச்சி, மோகனம், மாரணம், ஜ்ரும்பகம், சர்வநாபம், சந்தானம், வரணம் ஆகிய பிரிசாஸ்வனுடைய பிள்ளைகள் காந்திமிக்கவர்கள், விருப்பம் போல உருவம் எடுக்கக்கூடியவர்கள். இவைகளை பெற்றுக்கொள்வாயாக, வாழ்க நீ. இவைகளை ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவன் நீ. சரி, அப்படியே என்று நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியுடன் காக்குத்தன் கூறினார். தெய்வீக ஒளி வீசும் உடல் உருவத்தோடு தோன்றிய அவர்களில் சிலர் நெருப்பை போன்றிருந்தார்கள், சிலர் புகை நிறைத்தோடு இருந்தார்கள், சந்திர சூரியனுக்கு ஒப்பாக இருந்தார்கள் சிலர். தலை வணங்கி கைகளை கூப்பிக் கொண்டு இருந்த அவர்கள் இனிமையான குரலில் சொன்னார்கள், ஆண் சிங்கமே, இதோ நாங்கள் வந்திருக்கிறோம், தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிடுங்கள். இதை கேட்டதும் ராமன் சொன்னார், என் நினைவில் இருந்து கொண்டிருங்கள். உங்களுக்கு வேலை இருக்கும் போது என் உதவிக்கு வாருங்கள், உங்கள் விருப்பம் போல செல்வீர்களாக என்று ரகுநந்தனன் கூறினார். பின்னர் அவர்கள் ராமனை வலம் வந்து விடை பெற்று சென்றார்கள். அப்படியே என்று விடை இழுத்து வந்தபடியே அவர்கள் சென்றார்கள். அஸ்திரங்கள் அனைத்தையும் அறிந்து கொண்டு விட்ட ராமன் தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கும் போது மாமுனிவர் விஸ்வாமித்திரரை பார்த்து வினயமும் இனிமையும் தோன்ற கூறினார். எதிரில் காணப்படும் மலையைச் சுற்றிலும் மேகக்கூட்டத்தை போல ஏராளமான மரங்கள் செழிப்பாக வளர்ந்துள்ளன. இவைகளை காணும் போது என் மனதிற்கு உல்லாசம் ஏற்படுகிறது. நிறைய மான்கள் காணப்படுகின்றன. கண்ணுக்கு இனியதாகவும் பார்ப்பதற்கு உகந்ததாகவும் இந்த இடம் இருக்கிறது. பலவிதமான பறவைகளின் வெவ்வேறான இனிய ஒலிகள் செவிக்கு இன்பம் அளிக்கின்றன. ஐயனே, மனம் பதைக்க செய்யும் பயங்கரமான பிரதேசத்தை நாம் கடந்து வந்துவிட்டோம்.
என்று இந்த இடத்தின் சுகமான சூழ்நிலைகளை பார்த்ததும் எனக்கு தோன்றுகிறது. முனிவரே, இது எந்த மகரிஷியினுடைய ஆசிரமம் என்பதை எனக்கு கூறுங்கள். மாமுனிவரே, அந்தணர்களை கொல்பவர்களும் தீய நடத்தை கொண்டவர்களும் தங்கள் வேள்விக்கு இடையூறு செய்கின்றவர்களும் கெடுமதியாளர்களுமான பாவிகள் வசிக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோமோ? ஐயனே, அவர்கள் வசிக்கும் இடம் எது? தாங்கள் யஜ்ஞம் செய்யும் இடம் எது? வேள்வியை காப்பதற்கு எம்மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்? என்னால் எந்த அரக்கர்கள் கொல்லப்பட வேண்டும்? பெரியவரே, இவைகளை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 28வது சர்க்கம் முற்றிற்று.